ஓம் சக்தி. தங்கமே, உன் வாழ்க்கையில் அதிக தோல்விகளை நீ சந்திப்பதற்கு முதல் காரணம் என்னவென்று தெரியுமா? தைரியமாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று அடியெடுத்து வைப்பாய். ஆனால் உன் மனதிலோ ஆயிரம் கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கும். நான் செய்யும் செயல் சரியானதா? இந்த செயல் மூலமாக முன்னேற்றம் எனக்கு கிடைக்குமா? ஒருவேளை நான் தோல்வி அடைந்துவிட்டால் நான் என்ன செய்வது? பலரும் பார்த்து என்னை பலவாறு பேசுவார்களே, கேலியும் கிண்டலுமாக என்னை பேசி என் மனதை காயப்படுத்துவார்களே, பின்பு எப்படி நான் முயற்சி செய்வது என்று முயற்சி செய்யும் அந்த நொடியில் கூட பின்வாங்கி நின்றால் எப்படி வெற்றியை காண்பது? பார்ப்பவர்கள் பல நினைக்கிறார்கள் என்று நீ வருந்தினால் வாழ்க்கை முழுவதும் வருந்தி கொண்டுதான் இருக்க வேண்டும். மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழவில்லை. உனக்கென்று ஒரு குறிக்கோள், உனக்கென்று ஒரு நல்ல குணம் இருக்கிறது. அந்த குறிக்கோளை அடைவதற்கும் நல்லதை மற்றவர்களுக்கு செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை நிச்சயமாக உனக்கு நான் உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் உன்னுடைய விளையாட்டுத்தனத்தால் நான் உருவாக்கி இருக்கின்ற வாய்ப்பை நீ கை நழுவ விட்டு விடுகிறாய். கை நழுவ விட்டுவிட்டால் அது நிச்சயமாக நிறைவேறுமா என்ன? நிறைவேறாது. அப்படித்தானே தங்கமே? எப்பொழுதும் உன்னுடைய மனம் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவான சிந்தனைகள் ஒருவனிடம் இருக்குமே ஆனால் அவன்தான் இந்த உலகத்தில் சிறந்த வெற்றியாளன். புரிந்து கொள் பிள்ளையே. நீ எப்போதுமே இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதனை செய்துவிடு. அதற்காக யோசிக்காமல் செய்யவா? ஆமா, யோசிக்காமல் செய்தால் என் வாழ்க்கையில் பல இழப்புகளை நான் சந்திக்க நேரிடும். அதனால் நான் யோசித்து தான் ஆக வேண்டும். என்னதான் செய்வது என்று நீ கேட்கிறாய். கவலைப்படாதே. உனக்கென்று ஒரு நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தருவேன். உன் அருகில் இருப்பவர்களிடம் எப்போதும் போல அன்பாக இரு. அவர்களுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கைக்கு பங்கு நிச்சயமாக வகிக்கும். நீ எதை நினைத்து வாடிக்கொண்டிருந்தாயோ அந்த வாட்டத்திற்கு கூட உனக்கு நல்லவர்களின் மூலமாக நிம்மதியான சந்தோஷமான வார்த்தைகள் கிடைக்கும். வார்த்தைகள் எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்தும்படி இருந்தால் அந்த வார்த்தையை கண்டு நீ அஞ்ச வேண்டாம்.
எப்போதுமே மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று இந்த காலத்தில் நீ வருந்த வேண்டாம். உனக்கு சரியென்று எது தோன்றுகிறதோ அதை செய்தால் போதும். நீ நினைத்து விட்டால் அது நிச்சயமாக நடந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய பொறுமை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஒரு மனிதனால் செய்ய முடியாது என்று நினைத்த காரியம் கூட பொறுமை இருந்தால் அவர்களால் செய்ய முடியும். இப்படிப்பட்ட பொறுமையை நீங்கள் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் நான் சொன்னதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். யார் என்ன நினைப்பார்கள், யார் என்ன சொல்வார்கள் என்று ஒரு நொடியும் நினைத்தால் வாழ்க்கை அழிந்துவிடும். எதையும் நினைக்காமல் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து கொள் பிள்ளையே.